வணக்கம் என் விவசாய சொந்தங்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம நடவு நட்டு இரண்டு நாள் ஆயிடுச்சு. ஸோ இதனோட ஃபுல் விலாக் தான் இப்போ நம்ம நம்ம சேனலில் பதிவு பண்ண போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஒன்றரை ஏக்கர் நட்டிருக்கோம். மொத்தத்தில் ஒன்றரை ஏக்கருக்கு எவ்வளோ செலவாயிருக்கு அப்படின்றதோட ஃபுல் வீடியோ தான் இது. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான ஆலில் போட்டுக்கோங்க.
நடவு செய்யும் பட்டம் ஆடி மாதம் புரட்டாசி பட்டம். ஆடி மாதத்தில் நாற்று விட்டு புரட்டாசி மாதம் பதினைந்து தேதிக்கு மேல் நட்டால் அது புரட்டாசி பட்டம் என்று சொல்வார்கள். புரட்டாசி பட்டத்தில் நட்டால் அமோக விளைச்சலும் அதிகப்படியான நெல்லும் கொள்முதலாகும். அது மட்டும் இல்லாமல் அதிகப்படியான ஈல்டும் நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ நாற்றாங்காலை பார்க்கலாம். நாற்றாங்கால் நாற்று விட்டு இது இருபத்தைந்து நாள் ஆகிறதுங்க. நாற்றுக்கு மட்டும் செலவாகுது பார்த்தீங்கன்னா ஒன்றரை ஏக்கருக்கு பத்து கிலோ பேக், மூன்று மூன்று பேக் பார்த்தீங்கன்னா பத்து கிலோவில் வாங்கணும். பேக் பார்த்தீங்கன்னா ஒரு பேக் ஆயிரம் ரூபாய், மூன்று பேக் பார்த்தீங்கன்னா மூணாயிரம் ரூபாய் செலவாயிருக்குங்க. நெல்லுக்கு மட்டுமே மூவாயிரம் ரூபாய் செலவு பண்ணியிருக்கோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா பத்து கிலோ பேக் வந்தீங்கன்னா ஒரு பத்து கிலோ பேக்கில் நீங்கள் ஐம்பது சென்ட் நடலாம். மூணு பத்து கிலோ பேக்கு நம்ம ஒன்றரை ஏக்கர் நட்டிருக்கோம். ஒன்றரை ஏக்கருக்கு மூன்று பேக் வாங்கியிருக்கோங்க. நாற்று நல்லாவே வளர்ந்துருக்குங்க. நாற்றுலாம் எந்த ஒரு குறையும் இல்லை, நாற்று நல்லாவே இருக்குது. அதுக்கு பார்த்தீங்கன்னா இடையில நாற்று கொஞ்சம் வளரலன்னு சொல்லிட்டு ஒரு இரண்டு டைம் உரம் இட்டங்க. நாற்றாங்கல் ஓட்டிய செலவு ஒரு எழுநூறுபா, உரம் இட்ட செலவு ஒரு இரநூறுபா, நாற்றாங்கால் மேல் உரமிட்ட செலவு ஒரு நூற்றம்பது நூற்றம்பது சொல்லிட்டு ரெண்டு டைம் போட்டோம். அப்புறமேட்டு ஹெல்த் பூஸ்டர்னு சொல்லிட்டு ஃபாஸ்ட்டுன்னு சொல்லிட்டு ஒரு உரம் போட்டாங்க. அது போட்ட பத்துக்கு நல்ல வேர் இருந்துச்சுங்க. நாற்று நல்லபடியாக வந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் அதனோட வீடியோவை நம்ம கமெண்ட் பாக்ஸில் கீழே பின் பண்ணி வைக்கிறேன். மறக்காமல் அந்த வீடியோ பார்த்துட்டு இந்த வீடியோ வந்து கண்டினியூ பண்ணுங்க, ஓகேங்களா? நாற்று உங்களுக்கு வளர்ச்சி இல்லை, நாற்று கம்மியாக இருக்குது, நாற்று உங்களுக்கு நடுமோ நடாதான்னு டவுட் இருக்கவங்க அவங்களாம் அந்த ஃபாஸ்ட்டை போட்டிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே வரும். இப்போ நாற்றாங்கால் நாற்று எடுத்து முச்சாச்சுங்க. நாற்று எடுத்து ஆள் கூலி பார்த்தீங்கன்னா ஒரு நபருக்கு ரூபாய் ஐநூறு வீதம். ஆறு கூலி ஆள் வந்தாங்க. ஆறு கூலி ஆளுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூவாயிரம் ரூபாங்க. உங்கள் ஊரில் நட்டு எடுக்கும் நாற்று எடுக்கும் கூலி ஆளுக்கு எவ்வளோ ரூபான்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. மொத்தம் இது எவ்வளோ நாற்று வந்துச்சு முடிச்சு வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றி இருபத்தி மூணு முடிச்சு வந்துச்சுங்க. எக்ஸாக்டாக அவ்வளோ வந்துச்சு. நம்ம பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிள்ளி வச்சு நட்ட மாதிரி தாங்க நட்டிருக்கோம். மூணு நாற்று நாலு நாற்று அப்படி தான் வச்சு நட்டிருக்கோம். பயிர் இது நெல் வாங்க சொல்லியே சொன்னாங்க. இது நல்லபடியான ஹை ஈல்டும் இருக்கும், நல்லாவே உங்களுக்கு கலைக்கும். நீங்கள் வந்து அதிகமாகலாம் நட தேவையில்ல. ஒரு ஒரு இடம் வைக்க சொல்ல ஒரு மூணு நாற்று நாலு நாற்று வச்சாவே போதுமானது. இது பார்த்தீங்களா வேர் எப்படி இறங்கி இருக்குது. இது இந்த ஃபாஸ்ட் போட்டதால தாங்க. இந்த ஃபாஸ்ட்டை கண்டிப்பாக எல்லாரும் நாத்தாங்களுக்கு நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். யூஸ் பண்ணீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேர்படி நல்லாவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வேர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறுத்து அறுத்து வரும். மண்டக்கண் நாற்றுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி மண்டக்கண் நாற்றா வராமல் உங்களுக்கு நல்லாவே வரும். இதை ஃபாலோ பண்ணுங்கள் மறக்காமல். நம்ம வீடியோ பின் பண்ணி வைக்கிறோம்.
நிலத்தை உழுது செலவு. நிலம் ஓட்டியாச்சுங்க. ஒன்றரை ஏக்கர் ஓட்டியாச்சு. ஒன்றரை ஏக்கர் ஃபஸ்ட்டு ரெண்டு சால் ஓட்டினோம். ரெண்டு ரெண்டு சால் ஓட்டிட்டு விட்டுட்டோம். அதுக்கப்புறம் நடவுக்கு அப்புறம் ரெண்டு சால் ஓட்டிக்கலாம்னு விட்டாச்சு. நடவு அப்போ ரெண்டு சால் ஓட்டினோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே ரெண்டு சால் ஓட்டி கயனி ரெடியாக இருக்குது நடவுக்கு. இன்னும் ஒரு டூ த்ரீ டேஸில் நம்ம நடவு ஸ்டார்ட் பண்ணிடலாங்க.
ம்
நாத்தாங்கால் நாற்று எடுத்து நம்ம நாற்று விளாவியாச்சுங்க. கயனிக்கு விளாவியாச்சு. இதுக்கு ஆள் கூலி எதுவும் வைக்கலைங்க. ஆள் எதுவும் வைக்கல. நான் ஒரு ஆளே ஓனாவே வேலை செஞ்சிட்டேன். ஏன்னா ரெண்டு நாள் நடுவுன்றதால நம்ம ஆளுங்க பார்த்தீங்கன்னா மதியானம் தான் வரேன்னு சொல்லிட்டாங்க. அதனால் ரெண்டு நாளாக நடுறதால நம்ம வேற யாரும் ஆள் வேணால் நம்மளே பார்த்துக்கலாம்னு விட்டாச்சுங்க. இது பார்த்தீங்கன்னா நடவு செய்த முன்பு குலதெய்வ பூஜைங்க. அதாவது நம்ம சாமியெல்லாம் வேண்டிக்கிட்டு நல்லபடியாக விளையணும் அப்படின்னு சொல்லிட்டு போடுற பூஜை அது வந்து நம்ம போட்டோம். இங்கே பார்த்தீங்களா மஞ்சள் குங்குமம் இட்டு ஸ்வீட் வச்சு இதெல்லாம் பண்ணி நடவு பிடிக்கணும். நடவு பிடிக்கிறது மோஸ்ட்லி நான் தான் எங்கள் வீட்டில் பிடிப்பேன். இப்போ பாப்பா சின்னதாக இருக்காப்லையா, பாப்பா கொஞ்சம் பெருசானா பாப்பாவை பிடிக்க சொல்லலாம். நல்லா ஆண்டவனை வேண்டிக்கிட்டு முனீஸ்வரா நல்லா விளையணும்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டு நம்ம நடவு பிடிச்சாச்சுங்க. நம்ம ஜியாவும் அதை கேட்குதுங்க. ஆடா என்ன என்ன மாதிரி நட்டான் பாருங்க நம்ம நம்ம ஜியா. நம்மளால முடிஞ்ச வரைக்கும் ஒரு நாலு நாற்று அஞ்சு நாற்று நட்டுட்டு விட்டுட்டோம்னா அதுக்கப்புறம் அவங்க வந்து வந்த உடனே நட ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. எல்லாருமே இதை பண்ணணும். கடைசி கட்டத்துக்கு வந்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நடவு நட்டுட்டு இருக்காங்க. அது தெரியுறாங்க பார்த்தீங்களா, மேலே கீழே இருந்து மேலே நட்டுட்டு போயிட்டாங்க.
போகலாமா நம்ம வீட்டுக்கு போகலாமா?
நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆள் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ஆள் நடுறாங்கங்க.
ஆ
நேற்று ஒரு எட்டு ஆள் நட்டாங்க, இன்றைக்கி ஒரு பதினஞ்சு ஆள் நடுறாங்க.
வீட்டுக்கு பார்த்துலாமா?
இது கூடிய சீக்கிரம் ஆயிடும்னு நினைக்கிறேங்க. இன்னும் ஒரு ஒரு கைனி தான் இருக்குது. நீங்கள் நாற்று பார்த்தீங்கன்னா நல்லாவே நட்டுருக்காங்க. அது உள்ளவ இடைவெளியும் நல்லாவே விட்டுருவாங்க.
நம்ம காய் இருக்குதா பார்ப்போமா? தோட்டத்தில் தோட்டத்தில்
நடவு செய்த பெண்கள் ஆள் கூலி பார்த்தீங்கன்னா மொத்த நடவு வேண்டிய ஆள் இருபத்தொம்போது ஆள் நட வேண்டிய கூலி ஆளுங்க இது.
காய் இருக்குதா பார்ப்போமா?
இருபத்தொம்போது ஆள். முப்பது ஆள் வந்தால் ஒன்றரை ஏக்கரா சொல்லுவாங்க. நம்மளுக்கு ஒரு ஆள் கம்மியாக தான் இருக்குது. மொத்தமே பெண்கள் கூலி பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி எழுபத்தஞ்சு ரூபாங்க. ஒரு ஆளுக்கு பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தி அஞ்சு ரூபாய் கூலிங்க. உங்கள் ஏரியாவில் நீங்கள் எவ்வளோ கூலி தரீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீடியோவை எந்தெந்த விவசாயிலாம் இருக்காங்களோ அவங்களுக்குலாம் ஷேர் பண்ணுங்கள். நடவு நம்ம நம்ம லோக்கலில் இருக்கிற ஆளை வச்சு நட்டிங்கன்னா தான் உங்களுக்கு நல்லா நடுவாங்க. இதுவே நீங்கள் வெளியூர்லேருந்து ஆள் எடுத்துன்னு வந்து கூப்பிட்டு நட்டிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவ்வளோ நெருக்கமாக வராது. இது நெருக்கமாக வர்றதால உங்களுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா அதிகப்படியான நெல்மணிகள் அதிகப்படியாக நீங்கள் விளைக்கலாம். இது பார்த்தீங்கன்னா களைக்கொல்லிங்க. நீங்கள் நடவு நட்ட மூன்றாவது நாள் போடுற களைக்கொல்லிங்க. ரெண்டு பாட்டில், ஒரு ஒரு அரை லிட்டர் பாட்டில், ஒரு அரை லிட்டர் பாட்டில் கொடுப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா எழுநூறுபா செலவுங்க. ஃபேக்டம் பாஸுங்க. ஃபேக்டம் பாஸ் உரம் இடணுங்க நம்ம நிலத்துக்கு. ஃபேக்டம் பாஸ் உரத்தின் செலவு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கராக்கு இரண்டு மூட்டை வீதம், ஒன்றரை ஏக்கராக்கு பார்த்தீங்கன்னா மூன்று மூட்டை எடுத்துன்னு வந்தேங்க. ஒரு மூட்டையோட விலை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபாங்க. நம்ம மூணு மூட்டை எடுத்திருக்கோம். மொத்த செலவு பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி நானூற்றி ஐம்பதுங்க.
ஃபேக்டம்பாஸில் அதிகப்படியான தயிர் சத்து இருக்கிறதால நீங்கள் போட்ட எட்டு நாளில் கிர்ருன்னு பச்சை கட்டிக்குங்க, அது ஒரு ப்ராப்ளம் இருக்காது. மொத்தத்தில் செலவு எப்படின்னு பார்த்தீங்கன்னா டிராக்டருக்கு பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி ஐநூறு, சீடு பார்த்தீங்கன்னா மூவாயிரம், லேபர் மேல் பார்த்தீங்கன்னா மூவாயிரம், லேபர் ஃபீமேல் பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி எழுபத்தஞ்சு, ஃபர்டிலைசர் முந்நூற்றி நாற்பத்தஞ்சு, ஃபுட்டு ப ஆயிரம் ரூபாய், களைக்கொல்லி எழுநூறு ரூபாய், அதர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் ரூபாய். டோட்டல் அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா அப்பாடி ஆத்தாடி ஆத்தா இருபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு ரூபாய் செலவாயிருக்குங்க எனக்கு மொத்தமாக செலவாயிருக்கிறது. நீங்களும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. Thank you, bye.